பொங்கல்னால் வெள்ளையாக தானே இருக்கும், இது என்ன ஊதா நிறத்தில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய சங்குப்பூ வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து pongal செய்ய போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சங்குப்பூ வச்சு pongal சாப்பிட்டது இல்லைன்னா இன்றைக்கே ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்குங்க. வணக்கம், welcome to foods of India. இந்த sangupoopongal செய்கிறதுக்காக முதல்ல நம்ம தேவையான அளவு சங்குப்பூ வந்து பறித்து எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து நம்மளோட மாடி தோட்டத்துலேருந்து ஊதா நிற சங்குப்பூ வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பறிச்சுட்டு வந்திருக்கேன். பூக்கு வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் கொஞ்சம் பூ இருந்தால் கூட தாராளமாக அந்த பொங்கலை தயார் பண்ணிடலாம். அடுத்து வந்து நம்ம அரிசி பருப்பை வந்து ஊற வச்சுக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் வந்து கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த பருப்பு வந்து பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப் பொன்னி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிற எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி வந்து இந்த பொங்கலுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த பச்சரிசி கூட வறுத்து வச்சுருக்க பருப்பையும் சேர்த்து தண்ணியில் ரெண்டு தடவை நல்லா களைஞ்சதுக்கப்புறம் அரிசி பருப்பு ரெண்டுமே மூழ்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அரிசி பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் வந்து அரிசி வந்து நம்ம எந்த கிளாஸில் அளந்தோமோ அதே கிளாஸில் நாலு மடங்கு தண்ணி சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கணும். தண்ணி இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்க அந்த சங்குப்பூ வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். பூவோட கலர் பூரா தண்ணியில் நல்லா சார்ந்த உடனே பூ வந்து தண்ணியிலேருந்து வெளியே எடுத்துடணும். பாருங்கள், இந்த தண்ணி எந்த அளவுக்கு ஊதா கலராக இருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம pongal வந்து பாத்திரத்தில் வைக்கிறனாலும் சரி, இல்லை குக்கரில் வைக்கிறனாலும் சரி, அதில் வந்து இந்த சங்குப்பூ தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துக்கணும். நான் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் குக்கரில் வந்து சங்குப்பூ தண்ணியை வந்து வடிகட்டி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊற வச்ச அரிசி பருப்பு, பொங்கலுக்கு தேவையான அளவு கல்லுப்பெல்லாம் சேர்த்து குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நீங்கள் ரேஷன் அரிசியில் இந்த pongal செய்கிறீங்கன்னா கூட ரெண்டு விசில் விட்டுக்குங்க. இப்போ ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை திறந்து அரிசி பருப்பு வந்து கரண்டினால நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா குழைவாக இருக்கும். கடைசியாக இப்போ நம்ம பொங்கலை வந்து தாளித்து விட்டுறலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து நெய் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா நெய்யோட அளவு அதிகமாகவும் ரீஃபைண்ட் ஆயிலோட அளவு வந்து கொஞ்சமாகவும் சேர்த்துக்குங்க. இப்போ நெய் வந்து சூடானோடனே அரை டீஸ்பூன் முழு மிளகு சேர்த்துக்குங்க. இப்போ மிளகு கொஞ்சமாக பொரிய ஆரம்பிக்கும் போதே ஜீரகம் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். மிளகை வந்து முழுசாக சேர்க்க பிரியப்படாதவங்க வந்து மிளகை ஒன்று ரெண்டாக தட்டி கூட சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் மிளகு ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கணும். நீங்கள் மிளகை வந்து சரியாக பொரிய விடல அப்படின்னா அந்த pongal சாப்பிடும்போது மிளகு காரம் தெரியும். மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா காரம் கொஞ்சம் கூட தெரியாதுங்க. இப்போ இது கூட முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாங்க. முந்திரி பருப்பு நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ pongal வந்து ஒரு சில பேருக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கதை அந்த பொங்கலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும்.
அவ்வளோதாங்க, அருமையான டேஸ்ட்டில் sangupoopongal வந்து சுட சுட ரெடியாக இருக்குங்க. சங்குப்பூ சேர்த்து நம்ம அந்த pongal செய்யும்போது pongal வந்து இன்னும் நல்லா குழைவாக அல்வா மாதிரி வாயில் வச்சோன்னே அப்படி வழுக்கிட்டு போயிருங்க. இப்போ சங்குப்பூ எடுத்துக்கிறனால என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். உடல் புழுக்களை வந்து அழிக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி முகம் வந்து நல்லா பொலிவு பெறும். இள வயசில் வந்து இந்த நரமுடி வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பூவுக்கு இருக்குங்க. முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை சம்மந்தமான நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ வந்து உங்களுக்கு ரொம்பவே உதவுங்க. அப்புறம் சர்க்கரை நோய் உள்ளவங்க வந்து இந்த சங்குப்பூ வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கன்னா சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்த முடியும். குழந்தைங்களுக்கு வந்து ஞாபக சக்தி பெருகிறதுக்கு இந்த பூ வந்து ஏதாவது ஒரு வகையில் கொடுத்துட்டே வாங்க. நீங்கள் வந்து டீ மாதிரி போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி pongal, கொழக்கட்டை இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துட்டே வாங்க. நம்மளோட சேனலே நம்ம இந்த சங்குப்பூ வச்சு சங்குப்பூ டீ, சங்குப்பூ இடியப்பம், சங்குப்பூ கொழக்கட்டை எல்லாமே வீடியோ போட்டிருக்கோம். வீடியோட லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இந்த சங்குப்பூ வச்சு இந்த மாதிரி ஒரு தடவையாவது sangupoopongal செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.